ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நீங்க பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோல நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லாமே அருமையான கதைகளாக நம்ம சேனல் மூலமா ரெகுலரா வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நீங்க கேட்டது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு kalki அவர்கள் எழுதிய கமலாவின் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. ரொம்ப பாப்புலரான சிறுகதை. சிறுகதை தான், ஆனா கொஞ்சம் பெரிய சிறுகதை. அதனால இதை வந்து ரெண்டு பகுதியா நான் கொடுத்திருக்கேன். கேட்கலாமா? அமரர் kalki அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. கமலாவின் கல்யாணம் என்ற கதையும் இந்த பொது காப்புரிமைக்கு கீழே வருது. பகுதி 1. 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் செய்துவை என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்களாம். பொய் சொல்லுவது ஏதோ அவ்வளவு சுலபமான காரியம் என்று எண்ணித்தான் அவர்கள் அவ்வளவு பேச்சு தாராளம் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஜூனியர் வக்கீலாகிய எனக்கு தெரியும் பொய்யில் உள்ள சிரமம். நம்முடைய கட்சி சாட்சியை ஒரு பொய் சரியாக சொல்லி மீந்து வரும்படி செய்வதற்குள் வாய் பிராணன் தலைக்கு வந்து விடுகிறது. 1000 பொய் சொல்லுவதாம், கல்யாணம் செய்து வைப்பதாம். அந்த நிபந்தனையின் பேரில்தான் கல்யாணம் நடக்கும் என்றால் உலகத்தில் ஆண் பிள்ளைகள் எல்லோரும் விநாயகர்களாயிருக்க வேண்டியதுதான். நல்ல வேளையாக அப்படியாவது பொய் சொல்லி யாருக்கும் கல்யாணம் செய்து வைக்கும்படியான அவசியம் எனக்கு இதுவரையில் ஏற்படவில்லை. கல்யாண முயற்சி எதிலுமே நான் தலையிட்டது கிடையாது. ஒரு கல்யாணத்தை தடைப்படுத்தும் முயற்சியில்தான் சமீபத்தில் நான் கலந்து கொண்டேன். அந்த கதைதான் இது. ஹோம் ரூல் கோபாலகிருஷ்ண ஐயர் என்று எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கலாம். பிரசித்தி பெற்ற வக்கீல். அவரிடம் நான் 2 வருஷமாக ஜூனியராக இருக்கிறேன். மாதம் அவருக்கு 2000 ரூபாய்க்கு குறையாத வருமானம். இப்படியே 20 வருஷமாய் இருந்து வருகிறது. டாக்டர் பெசன்ட் அம்மையின் காலத்தில் இவர் ஹோம் ரூல் கிளர்ச்சியில் வெகு தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். அதனால் தான் ஹோம் ரூல் கோபாலகிருஷ்ண ஐயர் என்று பெயர் வந்தது அவருக்கு. வீட்டில் அகத்துக்காரியின் ஆட்சி கொஞ்சம் அதிகமாதலால் இந்த பெயர் அவருக்கு நிலைத்து விட்டது என்று சில பொறாமைக்காரர்கள் சொல்வதும் உண்டு. மகாத்மா காந்தி வந்ததிலிருந்து கோபாலகிருஷ்ண ஐயர் முக்கால் காங்கிரஸ்வாதியாக இருந்து வருகிறார். அதாவது சிறை புகும் காங்கிரஸ் திட்டத்தை தவிர மற்ற எல்லா திட்டங்களிலும் அவர் கலந்து கொண்டு முன்னணியில் நிற்பார். கதர்தான் அணிவார். ஹரிஜனங்களின் ஆலய பிரவேச இயக்கத்தில் வெகு பாடுபட்டு உழைத்தவர் அவர்.
20 வருஷங்களுக்கு முன்பு ஹிந்தி கற்றுக்கொள்ள ஆரம்பித்தவர் இன்னமும் வஞ்சனை இல்லாமல் ஹிந்தி கற்றுக்கொள்ள முயன்று வருகிறார். தேர்தல்களில் எல்லாம் அவருடைய ஆதரவு காங்கிரசுக்குத்தான். சென்னையில் இருந்தோ வெளி மாகாணங்களில் இருந்தோ அவருடைய வீட்டில்தான் இறங்க வேண்டும். இன்னும் சமூக சீர்திருத்த திட்டங்களிலெல்லாம் அவருக்கு அதிக பற்று உண்டு. சாரதா திட்டத்துக்கு விரோதமான கிளர்ச்சி நடந்தபோது சாரதா சட்டத்துக்கு சாதகமாய் பொதுக்கூட்டங்கள் போட்டதுடன் கையெழுத்துக்களும் வாங்கி அனுப்பினார். ருதுமதி விவாகம், விதவா விவாகம் முதலியவை சமீபத்தில் உள்ள ஊர்களில் எங்கே நடந்தாலும் இவர் போய் இருந்து நடத்தி வைப்பார். சில கல்யாணங்களில் புரோகிதம் கூட செய்து வைத்ததுண்டு. ஸ்ரீ கோபாலகிருஷ்ண ஐயருக்கு 4 பெண்கள், ஒரே அருமை பிள்ளை. பெண்களுக்கெல்லாம் நல்ல இடங்களில் கல்யாணம் செய்து கொடுத்து விட்டார். ஒரு மாப்பிள்ளை ICS, இன்னொரு மாப்பிள்ளை அக்கவுண்ட் ஜெனரல். இப்படியெல்லாம் பெண்களுக்கு கல்யாணம் செய்து வைத்தவர் பிள்ளைக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது. பையன் சென்ற வருடம்தான் BL pass செய்துவிட்டு வந்து எங்களைப் போல தானும் தகப்பனாரிடம் ஜூனியராக அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தான். கோபாலகிருஷ்ண ஐயர் நல்ல பணக்காரர் ஆனதால் எவ்வளவோ பெரிய பெரிய இடங்களில் இருந்து கல்யாண சுந்தரத்திற்கு பெண் கொடுப்பதாக வந்தார்கள். பல காரணங்களால் கல்யாணம் தடைபட்டு வந்தது. அப்பாவுக்கு பிடித்தால் அம்மாவுக்கு பிடிப்பதில்லை, அம்மாவுக்கு பிடித்தால் பிள்ளைக்கு பிடிப்பதில்லை. இவர்கள் 3 பேருக்கும் பிடித்திருந்தால் பெண் வீட்டுக்காரர்கள் இவர்களுடைய அனாச்சாரம் பிடிக்கவில்லை என்று போய்விடுவார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் ஒரு நாள் திருவளர்ச்சோலை கோவிலில் நடக்கப் போகும் ஒரு கல்யாணத்தை பற்றி எங்களுக்கு செய்தி வந்தது. 55 வயதான ஒரு கிழவருக்கும் 12 வயது பெண்ணுக்கும் கல்யாணம் நடக்கப் போவதாக வதந்தி உலாவிற்று. மாமண்டூரில் யாரோ ஒரு உபாத்தியாயராம், சம்சாரியாம். அவருடைய மூத்த பெண் கமலாவைத்தான் இப்படி ஒரு கிழவருக்கு பலி கொடுக்க ஏற்பாடாகியிருந்ததாம். மாமண்டூரில் இருந்து வந்த ஒரு கட்சிக்காரர் மேற்கூறிய விவரம் தெரிவித்தார். கிழ மாப்பிள்ளை யார் என்ற விவரம் தெரியவில்லை. இந்த அநியாயத்தை பற்றி ஒரு நாள் ஜூனியர்களாகிய நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது பெரியவர் உள்ளே வந்துவிட்டார். என்ன சமாச்சாரம் என்று அவர் எங்களை பார்த்து கேட்டார். நாங்கள் எல்லோரும் தலைக்கு தலை வெகு ஆத்திரத்துடன் மேற்படி கல்யாண கொடுமையை பற்றி சொன்னோம். பெரியவர் அப்போது, நீங்கள் எல்லோரும் இவ்வளவு ஆத்திரமாய் பேசுகிறீர்களே, பேசி என்ன பிரயோஜனம்? உங்கள் ஆத்திரத்தை காரியத்தில் காட்ட எத்தனை பேர் தயாராக இருக்கிறீர்கள்? இந்த கல்யாணத்தை ஏன் நாம் நிறுத்திவிடக் கூடாது என்று கேட்டார். நீங்கள் வந்தால் நாங்களும் தயார் என்று எல்லோரும் ஒருமுகமாக கூறினோம். அந்த மாமண்டூர் கட்சிக்காரனை கூப்பிட்டு மறுபடியும் விசாரித்தோம். நாளை ஞாயிற்றுக்கிழமை கல்யாணமாம் என்று அவன் சொன்னான். கிழமை ஞாயிற்றுக்கிழமையாய் இருந்தது நல்லதாக போயிற்று. கோர்ட்டு உள்ள தினமாயிருந்தால் ஒருவேளை எங்களுடைய உற்சாகம் மழுங்கி போயிருக்கலாம். விடுமுறை நாளாய் இருந்தபடியால் எங்களுடைய சமூக சீர்திருத்த வேகம் பன்மடங்கு அதிகரித்தது.
ஆகவே ஞாயிற்றுக்கிழமை அன்று எல்லோரும் திருவளர்ச்சோலைக்கு கும்பலாக சென்று மேற்படி கல்யாணத்தை நிறுத்திவிட்டு வந்து விடுவது என்று தீர்மானம் செய்தோம். நடுவில் ஒரே நாள்தான் இருந்தது. என்றாலும் ஊரெல்லாம் செய்தி பரவிவிட்டது. திருவள்ளச்சோலையில் நடக்கும் அக்கிரமமான பால்ய விவாகத்தை பற்றி பலர் பலமாக கண்டித்தார்கள். வேறு சிலர், யார் எப்படி போனால் இவர்களுக்கென்ன, உலகத்தை இவர்கள்தான் உத்தராணம் செய்ய போகிறார்களாக்கும் என்று எங்களை கண்டித்தார்கள். இதனால் எல்லாம் எங்களுடைய உறுதி குன்றவில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 20 பேர் ஏறக்கூடிய ஒரு பெரிய பஸ் வந்து கோபாலகிருஷ்ண ஐயர் வீட்டு வாசலில் நின்றது. பெரியவர் எல்லோருக்கும் முன்னால் தயாராக வந்து நின்றார். நாங்கள் 4 ஜூனியர்களும் 2 குமாஸ்தாக்களும் அவ்விதமே தயாராக இருந்தோம். கல்யாண சுந்தரமும் பிரயாணத்துக்கு தயாராக வருவதை பார்த்துவிட்டு பெரியவர், நீ என்னத்திற்காக வருகிறாய் என்று கேட்டார். நானும் வரத்தான் வருவேன் என்று அவன் முன்னதாக வண்டியில் ஏறிக்கொண்டான். உள்ளூர் காங்கிரஸ் காரியதரிசியும் 4 தொண்டர்களும் கையில் கொடி பிடித்துக் கொண்டும் வந்தே மாதரம், மகாத்மா காந்திக்கு ஜே, பால்ய விவாகம் ஒழிக, காதல் மணம் வாழ்க என்று கோஷித்துக் கொண்டு வந்து சேர்ந்தார்கள். அப்படி இப்படி என்று பஸ் நிறைய ஆட்கள் சேர்ந்து விட்டார்கள். பஸ் கிளம்பி 5 நிமிஷம் இருக்கும். இன்னும் நகர எல்லையை தாண்டவில்லை. முதல் நாள் சாயங்காலமே நாங்கள் திருவள்ளச்சோலைக்கு அனுப்பியிருந்த பையன் சைக்கிளில் பறந்து வருவதை கண்டோம். அவன் கையை காட்டுவதற்கு முன்னாலேயே பஸ் நின்று விட்டது. எங்களுக்கு அங்கே மத்தியான சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்வதற்காகவும் கல்யாணம் நடக்கும் இடம் முதலியவற்றை கவனித்து வைப்பதற்காகவும் அவனை முதல் நாள் அனுப்பியிருந்தோம். அவன் இப்படி தலைதெறிக்க ஓடி வந்ததை பார்த்ததும் எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியவில்லை. ஏக காலத்தில் எல்லோருமே என்ன என்ன என்னாச்சு என்று பதறினோம். பையன் ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டான். அவர்களுக்கு எப்படியோ சமாச்சாரம் தெரிந்துவிட்டது. திருவள்ளச்சோலையில் கல்யாணம் நடக்கவில்லை, குலசேகரபுரத்தில் நடக்கப் போகிறதாம் என்று கூறினான். பலே பேஷ், நல்ல வேலை செய்தார்கள். திருவள்ளச்சோலை எங்கள் நகரில் இருந்து 12 மைல், குலசேகரபுரம் 40 மைல். அவ்வளவு தூரம் எங்களுடைய சீர்திருத்த வேகம் எட்டாது என்று அவர்கள் எண்ணி இருக்க வேண்டும். கிழ மாப்பிள்ளை யாராயிருந்த போதிலும் பலே கெட்டிக்காரராக இருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் மட்டும் கெட்டிக்காரத்தனத்தில் குறைந்தவர்களா என்ன? விடு பஸ்ஸை குலசேகரபுரத்துக்கு என்றோம். தாலி கட்டியாவதற்குள் எப்படியாவது போய் சேர்ந்து விட வேண்டும் என்பது எங்கள் ஆசை. பஸ் டிரைவருக்கும் இந்த கலாட்டாவில் ருசி ஏற்பட்டுவிட்டது. பஸ் பறந்தது. அன்றைக்கு முதல் முகூர்த்தம் 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குத்தான் என்பது எங்களுக்கு தெரியும். பஸ் 8:30 மணிக்கு குலசேகரபுரத்தை அடைந்து விட்டது. கொட்டு மேளம் கொட்டுகிற சத்தத்தை கொண்டு கல்யாண வீட்டை கண்டுபிடித்தோம். அங்கே நாங்கள் போன சமயம் மாப்பிள்ளை பரதேச கோலம் புறப்பட்டு போய் கொண்டிருந்தார். ஆனால் என்ன ஆச்சரியம், மாப்பிள்ளை எங்கள் ஊர் பேர்வழி.
அதோடு வக்கீல் தொழில் செய்பவர். பெயர் கணபதிராம சாஸ்திரிகள். வயது 52 ஆயிற்று அவருக்கு. ஆனால் பார்ப்பதற்கு 45 வயதுதான் சொல்லலாம். சிவப்பு நிறம், முகத்தில் நல்ல களை. இப்போது மாப்பிள்ளை கோலத்தில் அப்படியொன்றும் மோசமாக அவர் இல்லை. ஜோராகத்தான் இருந்தார் அவர். பரதேச கோலத்தில் சாஸ்திரிகளை பார்த்ததும் என்னுடைய சீர்திருத்த உற்சாகம் ரொம்பவும் குறைந்து போயிற்று. ஏனெனில் அவருடைய நிலைமையெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ரொம்ப நல்ல மனிதர், பரமசாது, ஒருவருக்கு ஒரு தீங்கும் செய்யாதவர். வக்கீல் வேலையில் அவ்வளவு வருமானம் கிடையாது. கையிலிருந்த பணத்தை வட்டிக்கு கொடுத்து பெருக்கி இருந்தார் அவர். இப்போது 50,000 ரூபாய் சொத்துக்கு குறையவில்லை அவருக்கு. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் இல்லாதவர். ஒரு மனைவி பிள்ளை இல்லாமலே இறந்து போனாள். இரண்டாவது மனைவி துர்பாக்கியவசமாக அந்த பெண் குழந்தையையும் 3வது வயதில் இழந்தார். அவரும் போய் சேர்ந்தார். அந்த பெண் குழந்தை மாமாங்க கூட்டத்தில் காணாமல் போனதாக வதந்தி. அப்புறம் வெகு காலம் அவர் வேறு கல்யாணம் செய்து கொள்ளவில்லை. விதவையாய் போன அவர் தங்கை 2 குழந்தைகளுடன் வந்து சேர்ந்தாள் அவருடன். அந்த குழந்தைகளை வளர்த்து முன்னுக்கு கொண்டு வந்தார். பையன் உத்தியோகமாகி வெளியூர் போய்விட்டான். பெண்ணுக்கு கல்யாணமாகி புக்ககம் போய்விட்டாள். அவளுடைய துணையாக தாயாரும் வந்திருக்க வேண்டும் என்று மாப்பிள்ளை வற்புறுத்தியபடியால் அவருடைய சகோதரியும் போய்விட்டாள். தற்சமயம் சாஸ்திரிகள் ஒரு சமையல்கார பையனை வைத்துக் கொண்டு வீட்டில் தன்னந்தனியாக வசித்து வந்தார். இந்த தனிமையின் கொடுமையை பொறுக்க முடியாமல் தான் அவர் இந்த முதிர்ந்த வயதில் கல்யாணம் செய்து கொள்ள துணிந்திருக்க வேண்டும். இவ்வாறெல்லாம் எண்ணி அவரிடம் நான் கொஞ்சம் அனுதாபம் கொண்டேன். ஆனால் மற்றவர்கள் அப்படி நினைக்கவில்லை. நாங்கள் கிளம்பி வந்தபோது முன்பின் தெரியாத முரட்டு கிழவன் யாராவது மாப்பிள்ளையாய் இருந்தால் என்ன செய்கிறது என்ற பயம் எங்கள் எல்லோருக்குமே உள்ளூர கொஞ்சம் இருந்தது. உங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு போங்கள் என்று முரட்டடியாய் அடித்தால் உண்மையில் நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆனால் பரமசாது கணபதி ராம சாஸ்திரிகள் தான் மாப்பிள்ளை என்று தெரிந்ததும் எங்கள் கோஷ்டியில் அநேகருக்கு உற்சாகம் தலைக்கேறிவிட்டது. வந்தே மாதரம், பால்ய விவாகம் ஒழிக என்று கோஷித்துக் கொண்டு நாங்கள் பஸ்ஸில் இருந்து இறங்கியதை பார்த்ததுமே கணபதி ராம சாஸ்திரிகள் திகைத்து போய் அப்படியே நின்று விட்டார். எல்லோருமாக போய் அவரை சூழ்ந்து கொண்டோம். வைதிகர்கள், பெண் வீட்டார் முதலியோர் மிரண்டு போய் விலகிக் கொண்டார்கள். சாஸ்திரிகளே, நல்ல வேலை செய்தீரையா என்றான் எங்களில் ஒருவன். ராத்திரிக்கு ராத்திரியே எப்படி ஐயா பிளானை மாற்றினீர்? ஹிட்லரால் கூட இவ்வளவு துரிதமாக காரியம் செய்ய முடியாதே என்றான் இன்னொருவன். கண்ணில் மை இட்டிருக்கிறது, ரொம்ப அழகாய் இருக்கிறது போ, கண்ணாடியில் பார்த்து கொண்டீரா என்றான் மற்றொருவன். தலையில் பூச்சுட்டி கொண்டிருக்கிறது, அதை விட லட்சணம் என்று கிண்டல் அடித்தான் இன்னொருவன். பெரியவர் எல்லோரையும் கையமர்த்தி சும்மா இருக்க செய்துவிட்டு, சாஸ்திரிகளே, யாரோ பட்டிக்காட்டு கிழவனாக்கும் என்று நான் பார்த்தேன். படிப்பும் பகுத்தறிவும் உள்ள நீங்களே இப்படியெல்லாம் செய்தால் நமது தேசம் எப்படி முன்னுக்கு வரும்? ஒரு சின்ன பெண் குழந்தையை இந்த வயதில் நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டால் அந்த பெண் சந்தோஷமாக இருக்க முடியுமா? உங்களுக்குத்தான் அதில் என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? சுத்தமாய் நன்றாயில்லை இதெல்லாம். அப்படி உங்களுக்கு வேண்டுமென்றால் சம வயதுள்ள ஒரு விதவையை கல்யாணம் செய்து கொள்வதுதானே, நாங்களே கிட்டே இருந்து நடத்தி வைக்கிறோம் என்று சரமாரியாக பொழிந்தார் அவர். சாது கணபதிராம சாஸ்திரிகள் இந்த தாக்குதலினால் அப்படியே அசந்து போனார். முகத்தில் ஈயாடவில்லை அவருக்கு. மென்று விழுங்கிய வண்ணம், எனக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துவதில் சம்மதம்தான். நேற்றே நான் சொன்னேன், பெண் வீட்டார்தான் ரொம்பவும் ஆட்சேபிக்கிறார்கள், அவர்களிடம் சொல்லி சமாதானப்படுத்துங்களேன் என்றார் அவர். இவ்வளவு சுலபத்தில் காரியம் முடிந்துவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எனவே எங்களுடைய உற்சாகம் பொங்கியது. பரதேச கோலம் பூண்ட மாப்பிள்ளை திரும்பி வீட்டுக்குள் வர முடியாதபடி அவரை சிலர் வளைத்துக் கொண்டு நின்றார்கள். மற்றவர்கள் கல்யாண வீட்டு பக்கம் போனார்கள். இதற்குள் ஏதோ கலாட்டா நடக்கிறது என்று தெரிந்து பெண் வீட்டார் ஆண் பெண் அடங்கலும் வீட்டு வாசலுக்கு வந்திருந்தார்கள். ஒரே கூச்சலும் குழப்பமுமாக இருந்தது அங்கே. தலைக்கு தலை பேசத் தொடங்கினார்கள். பெண்ணின் தகப்பனார் யார் என்று கோபாலகிருஷ்ண ஐயர் கேட்டார். இவர்தான் என்று ஒருவரை எல்லோருக்கும் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஐயர்வாள், உள்ளே போவோம் வாருங்கள், உட்கார்ந்து இரண்டு வார்த்தை பேசலாம் என்றார் கோபாலகிருஷ்ண ஐயர். அவர் பெரிய மனிதர், அந்தஸ்துள்ளவர் என்று எல்லோருக்கும் தெரியுமாதலால் சிலர் அப்படியே செய்கிறது, வாருங்கள் உள்ளே என்று அழைத்து போனார்கள். நாங்களும் உள்ளே போனோம். எங்களை தொடர்ந்து எல்லோரும் உள்ளே வந்து விட்டார்கள். தாழ்வாரத்தில் போட்டிருந்த பாயில் கோபாலகிருஷ்ண ஐயரும் சம்பந்தி பிராமணரும் வேறு சில பெரியவர்களும் உட்கார்ந்தார்கள். நாங்களும் சூழ்ந்து உட்கார்ந்தோம். இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் காரியத்தை மேற்கொண்டு கொண்டு செல்கிற மனிதர்கள் சிலர் உண்டல்லவா? அப்படிப்பட்ட மனிதர் ஒருவர் ஷது ஷத்து என்றார். ஒரு நிமிஷம் மௌனம் குடிகொண்டது அங்கே. அந்த மௌனத்தை பிளந்து கொண்டு விம்மி அழும் குரல் ஒன்று கேட்டது. எல்லோரும் அழுகை சத்தம் வந்த பக்கம் பார்த்தோம். அழுதது வேறு யாருமில்லை, மணக்கோலத்தில் இருந்த மணப்பெண் தான் அது. என் அருகில் இருந்த கல்யாண சுந்தரம், ராகவன், இந்த காட்சியை பார்க்க என்னால் சகிக்க முடியவில்லை, வெளியே போகிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து போனான். வாசற்படியை கடக்கும் போது அவன் ஒரு தடவை திரும்பி மணப்பெண் இருந்த திசையை நோக்கியதை நான் பார்த்தேன். அவன் கண்களில் அப்போது தோன்றிய இரக்கமும் கனிவும் எனக்கு ஒருவாறு நகைப்பை உண்டாக்கி பெண்ணின் அழுகை குரலினால் ஏற்பட்ட வேதனையை போக்கியது. பிள்ளையாண்டானுக்கு அசடு தட்டிவிட்டது என்று மனதில் எண்ணிக்கொண்டேன். அதற்கு தகுந்தாற் போல அவனும் வெளியே போகாமல் நின்ற இடத்திலேயே நின்றான். ஒரு ஸ்திரீ மணப்பெண்ணின் தாயாராய்த்தான் இருக்க வேண்டும். பெண்ணிடம் வந்து அவள் கையை பிடித்து, அசடே, என்னத்திற்காக அழுகிறாய்? தலையெழுத்து போல் நடந்துவிட்டு போகிறது போ என்று சொல்லி உள்ளே அழைத்துச் சென்றாள்.
இதையெல்லாம் கண்டும் கேட்டும் மனம் இளகிய கோபாலகிருஷ்ண ஐயர் பெண்ணின் தகப்பனாரை பார்த்து, என்ன சுவாமிகளே, உங்களை பார்த்தால் படித்த மனிதர் மாதிரி தோன்றுகிறது. நீங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யலாமா? அந்த பெண்ணை இப்படி அளவிட்டு கல்யாணம் செய்து கொடுக்காமல் போனால் என்ன என்றார். அப்போது அந்த பிராமணனுக்கு திடீரென்று வந்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் பார்க்க வேண்டுமே. நான் வேண்டாம் வேண்டாம் என்றுதான் முட்டி கொண்டேன். பொம்மநாட்டி சொன்னதை கேட்டு இப்படி ஆயிடுச்சு. ஸ்திரீ புத்தி பிரளயாந்தகா என்று சொல்லிவிட்டு தலையில் அடித்துக் கொண்டார் அவர். உள்ளே இருந்து ஒரு ஸ்திரீயின் குரல், ஆமாம், எல்லா பழிக்கும் தான் நான் ஒருத்தி இருக்கிறேனே என்று சொல்வது கேட்டது. அப்போது கோபாலகிருஷ்ண ஐயர், இன்னும் ஒன்றும் முழுகி போகவில்லையே, சாஸ்திரிகள் இந்த கல்யாணத்தை நிறுத்திவிட சம்மதம் சொல்லிவிட்டார், நீங்கள் சம்மதிக்க வேண்டியதுதான் பாக்கி என்றார். 200 ரூபாய் வரையில் பணம் செலவாகி இருக்கிறதே, அதற்கு யார் வழி செய்கிறது என்று பெண்ணின் தகப்பனார் ஆத்திரமும் அழுகையுமாக கேட்டார். இவ்வளவுதானே என்றார் கோபாலகிருஷ்ண ஐயர். சட்டை பையிலிருந்து பணப்பையை எடுத்து அதிலிருந்து ஒரு 100 ரூபாய் நோட்டை எடுத்து வீசினார். இந்தாருங்கள், இதை இப்போது வைத்துக் கொள்ளுங்கள். பாக்கி 100 ரூபாய்க்கும் நானே ஏற்பாடு செய்கிறேன். எப்படியாவது அந்த குழந்தையை நீங்கள் படுகுழியில் தள்ளாமல் காப்பாற்றினால் போதும் என்றார். கோபாலகிருஷ்ண ஐயரின் தாராள குணத்தை பார்த்து அங்கே எல்லோரும் பிரமித்து போனார்கள். ஐயர்வாளுடைய தர்ம குணம்தான் உலக பிரசித்தியாயிற்றே, கேட்கவா வேணும் என்றார் ஒரு வைதிகர். நாங்கள் எல்லாம் 7-8 மைல் நடந்து வந்திருக்கோம், எங்களையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேணும், வெறுங்கையோடு போக சொல்லக்கூடாது என்றார் இன்னொரு வைதிகர். பிராமண சாபம் உதவாதையா, தலைக்கு நாலனவாவது கொடுத்து அனுப்புங்கோ என்று ஒருவர் மத்தியஸ்தமாக சொன்னார். பெரியவர் இன்னொரு 5 ரூபாய் நோட்டு எடுத்து வைதிகர்களில் முதன்மையாய் இருந்தவரிடம் கொடுத்து, எல்லோருக்கும் சரியாய் கொடுத்துடுங்கோ என்றார். கர்ணன் என்றால் கர்ணன் தான். இந்த கலியுகத்திலே இப்படிப்பட்ட தர்ம பிரபு யார் இருக்கா என்று இம்மாதிரி பேச்சுக்கள் எழுந்தன. எல்லோரும் வெளியே வந்தோம். கணபதிராம சாஸ்திரிகளை மறுபடி கல்யாண வீட்டுக்குள் போக விடவில்லை. அப்படியே பஸ்ஸிலே கொண்டு போய் ஏற்றி அவருடைய சாமான்களை எல்லாம் கொண்டு வரச் சொன்னோம். அவரை சேர்ந்த மனிதர்கள், பந்துக்களோ சிநேகிதர்களோ யாரும் வந்திருக்கவில்லை. ஒரு குமாஸ்தா பையன் மட்டும்தான் வந்திருந்தான். பாக்கி சாமான் வகையறாக்களை பார்த்து எடுத்துக்கொண்டு வரும்படி அவனிடம் சொல்லிவிட்டு பஸ்ஸை விட்டு கொண்டு கிளம்பினோம். எல்லோருக்கும் வெகு உற்சாகம். உத்தேசித்து வந்த காரியம் வெற்றிகரமாக முடிந்து விட்டதல்லவா? ஏதோ பெரிய கோட்டையை பிடித்து ஜெயக்கொடி நாட்டிய சைனியத்தைப் போல கர்வத்துடன் நகருக்கு கிளம்பி வந்தோம். கணபதி ராம சாஸ்திரிகள் அப்புறம் ஒரு வாரம் வரையில் வெளியில் தலை காட்டவில்லை, கோர்ட்டுக்கும் வரவில்லை. ஆனால் வம்பு பிரியர்களும் அதிக பிரசங்கிகளும் அவரை தேடி போய், என்ன சாஸ்திரிகளே, எங்களுக்கெல்லாம் தெரியாமல் கல்யாணத்தை முடிச்சிட்டீர்கள் போல இருக்கே, விருந்து கிருந்து ஏதாவது உண்டா இல்லையா சம்சாரத்தை அழைச்சிண்டு வந்தாச்சோ இல்லையோ, சீமந்த கல்யாணத்துக்காவது எங்களை கூப்பிடுங்கள் என்று இப்படியெல்லாம் பரிகாசம் செய்ததாக கேள்விப்பட்டேன். எனவே 2 நாட்களுக்கு ஒரு தடவை நான் போய் கொஞ்சம் அனுதாபத்துடன் பேசி அவரை தைரியப்படுத்தி விட்டு வந்தேன். அவரும் மனம் விட்டு தமது குறைகளை சொன்னார். என் தங்கைக்கு குழந்தைகளைப் போல வளர்த்தேன், ஆயிரம் ஆயிரமாக செலவழித்தேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். கடைசியில் என்ன ஆயிற்று? எல்லோரும் போய்விட்டார்கள், என்னை தனியாய் விட்டு விட்டார்கள். இந்த மாதிரி மனம் உடைந்திருந்த போது அந்த பாலா போன பாவி கல்யாணத்தரகன் வந்து சேர்ந்தான். அவனுடைய போதனையில் மயங்கி போய்விட்டேன். இல்லாவிட்டால் இந்த மாதிரி அசட்டுத்தனத்துக்கு நான் ஆளவேனா என்று இவ்வாறெல்லாம் சொன்னார் அவர். நானும் அவருக்கு அனுசரணையாக பேசி ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தேன். இதற்கிடையில் கல்யாண சுந்தரம் என்னுடைய காதை கடிக்க ஆரம்பித்திருந்தான். பையனுக்கு கல்யாணத்தன்றே கொஞ்சம் அசடு தட்டி போயிருந்தது என்பதைத்தான் நான் கவனித்திருந்தேனே. ஆனால் பைத்தியம் இவ்வளவு முற்றிப்போய் விடுமென்று நான் எதிர்பார்க்கவில்லை. ராகவன், எல்லோருமாய் சேர்ந்து ரகளை பண்ணி கல்யாணத்தை நிறுத்தி வந்துவிட்டோமே, அந்த பெண்ணுடைய கதி என்ன ஆகிறது என்று அடிக்கடி என்னை கேட்கத் தொடங்கினான். ஒரு தடவை அவனுடைய தொந்தரவை பொறுக்காமல் நானே, என்னை என்ன பண்ண சொல்கிறாய் கல்யாணம்? எனக்கோ கல்யாணம் ஆகிவிட்டது, நீதான் பிரம்மச்சாரி, வேணுமானால் கல்யாணம் செய்து கொள்ளேன் என்றேன். எனக்கு பூர்ண சம்மதம் என்றான் கல்யாண சுந்தரம் பட்டென்று. அப்படியானால் என்ன தயக்கம் என்று அவனை நான் கேட்டேன். என்ன தயக்கமா? எனக்கு சம்மதமா இருந்தால் சரியாய் போய்விட்டதா? அப்பா அம்மா அல்லவா சம்மதிக்க வேண்டும். ராகவன், இந்த உபகாரம் நீதான் செய்ய வேண்டும், அப்பாவிடம் சொல்லேன் என்றான். சரியா போச்சு போ. ஏதோ உங்க அப்பாவிடம் ஜூனியரா இருந்து 10-50 சம்பாதிப்பது உனக்கு பிடிக்கவில்லையாக்கும். என்னால் முடியாதப்பா. உன் அம்மாவின் காதில் விழுந்தால் அப்புறம் நான் இந்த வாசற்படி ஏற வழி இல்லாமல் போய்விடும் என்று பதறினேன் நான். கல்யாண சுந்தரத்தின் பேச்சை விளையாட்டாகவே பாவித்து தள்ளிவிட பார்த்தேன். அதற்கு அவன் இடம் கொடுக்கவில்லை. வேலை ஒன்றும் ஓடாமல் அவன் தவிப்பதையும் அடிக்கடி பெருமூச்சு விடுவதையும் ராத்திரி தூங்காதவனைப் போல் முகம் வெளிரி கிடப்பதையும் அதையும் இதையும் பார்த்த பின், ஏதேது பெரியவர் பிள்ளையார் பிடிக்கப் போய் அது குரங்காய் முடிந்து விட்டதே என்று எனக்கு பெரும் கவலையாய் போய்விட்டது. பையனோ, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு ராகவா, ஒரு நாளைக்கு நான் என்னோட அறையில தூக்கு போட்டுக்கிட்டு செத்து வைக்க போறேன். எங்க அப்பாவும் அம்மாவும் அப்புறம் சந்தோஷமா இருக்கட்டும். சஷ்டியப்த பூர்த்தி கல்யாணம் கூட தான் வரப்போகுது. பிள்ளை செத்து போனா அவங்களுக்கு என்ன என்று இம்மாதிரி எல்லாம் தத்து பித்தென்று பேச ஆரம்பித்து விட்டான். அப்பா கிட்ட நீயே சொல்லேன் என்றால் அதற்கு அவனுக்கு தைரியம் வரவில்லை. நாங்கள் எல்லோரும் குலசேகரபுரத்துக்கு போய் கல்யாணத்தை நிறுத்திவிட்டு வந்து ஒரு வாரம் இருக்கும். ஒரு நாள் காலையில் கணபதிராம் சாஸ்திரிகளிடமிருந்து ஒரு ஆள் பெரியவருக்கு கடிதம் கொண்டு வந்தான். அப்போது பெரியவரின் அறையில் நான் இருந்தேன். அவர் கடிதத்தை பிரித்து படித்துவிட்டு, கேட்டாயா ராகவா சமாச்சாரத்தை? மாமண்டூர்காரர்கள் கணபதிராம சாஸ்திரிகள் வீட்டுக்கு வந்திருக்கிறார்களாம். என்னை அவசரமாய் வந்துவிட்டு போக வேண்டும் என்று எழுதியிருக்கிறார் என்றார். இதை கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த கல்யாண சுந்தரத்தை பெரியவர் பார்த்து, வண்டி எடுக்கச் சொல்லு என்று அவர் கூறவே கல்யாணம் அங்கிருந்து வெளியேறினான். ஏதேது அந்த மாமண்டூர்காரர்கள் பலே பேர்வழிகள் போலிருக்கிறது, சாஸ்திரிகளை விடமாட்டேன் என்கிறார்களே, கல்யாணத்துக்கு செலவான பாக்கி பணத்தையும் கேட்க வந்திருக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை என்று சொல்லிக்கொண்டே பெரியவர் எழுந்து, நீயும் வா ராகவா, அந்த தமாஷையும் பார்த்துவிட்டு வரலாமே என்றார். அவர் கூப்பிடாமலே நான் போக தயாராக இருந்தேன். வீட்டு வாசலுக்கு வந்ததும் நான் எண்ணியபடியே கல்யாண சுந்தரம் டிரைவரின் ஆசனத்தில் உட்கார்ந்திருப்பதை பார்த்தேன். பெரியவர் வண்டிக்குள் உட்கார்ந்த பிறகுதான் அதை கவனித்தார். நீ என்னத்துக்கு வருகிறாய் கல்யாணம் என்று அவனை பார்த்து கேட்டார். டிரைவரை காணோம் என்று சொல்லிக்கொண்டே வண்டியை ஓட்டினான் கல்யாணம். ஆனால் டிரைவர் ஷெட்டுக்குள்ளேதான் இருந்திருக்க வேண்டும் என்பதில் எனக்கு சிறிதும் சந்தேகமில்லை. கணபதிராம சாஸ்திரிகளின் வீட்டுக்குள் நுழைந்ததும் முன்புறத்து ஹாலில் சாஸ்திரிகளும் மாமண்டூர் வைத்தீஸ்வர ஐயரும் உட்கார்ந்திருப்பதை பார்த்தோம். இந்த சிறுகதையோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.